நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சின்ன பையனா ஒட்டுமொத்த திராவிடத்தையும் முடிக்கிறேன். அண்ணாமலை ஆவேசம். பொறுத்து பொறுத்து பார்த்தேங்க, எனக்கு நெஞ்ச துக்கம் அடைக்குதுங்க. ஆர்எஸ் பாரதியை விடவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசம் அடைந்து இருக்கின்றார். திடீரென இத்தனை ஆண்டு காலம் இல்லாம நேரடியாக நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஆர்எஸ் பாரதி மீது வழக்கு தொடுப்பதற்கான அவசியம் என்ன, அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார், எல்லா விஷயத்தையும் பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காகவே அரசியலுக்கு வந்து அதற்காக உழைத்து கொண்டிருக்கின்றாராம். அதனால தான் தலைவராக பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் வரைக்கும் யார் மீதும் வந்து இந்த மாதிரியான டிஃபர்மேஷன் நோட்டீஸு இல்லை வழக்கோ தொடுத்ததே கிடையாதாங்க. ஏதோ பேசுறவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக விட்டுட்டு போவாராம். ஆனால் ஆர்எஸ் பாரதி அவருடைய செயல் வந்து அவருடைய நெஞ்சுக்கே வந்து துக்கத்தை அடைக்கிற மாதிரி ஆகி போச்சாம். அதனால ஆர்எஸ் பாரதி அவர்களை இனி விடக்கூடாதுங்க. திமுக இனி இல்லை, சோழி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆர்எஸ் பாரதி அவர்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை திமுக மீது கெட்ட பெயர் வருகின்ற பொழுதோ அதை திசை திருப்புவதற்காக ஆர்எஸ் பாரதி அவர்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இரண்டாவது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பா திமுக தலைமையில் இருக்காங்க இல்லையா, அந்த குடும்பத்தை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காகவும் இவர் எப்ப பார்த்தாலும் பத்திரிகையாளர் முன்பாக வந்து உக்காந்துக்கிட்டு அவதூறு பரப்புவது, அத்தனை பேரையும் கேவலமா பேசுவது கையில் எடுத்திருக்கிறாராம். அது எல்லை மீறி போச்சாம். அதனால இனிமே விட மாட்டேங்க. நான் 80 வயதுக்கு மேல ஆகி போச்சு, 60 ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு இந்த கள்ளச்சாராய விஷயத்துல நம்ம அண்ணாமலை அவர்களுடைய பின்புலம் இருக்குமோ, அதோட நான் தான் காசுன மாதிரியும் அதை எடுத்தாந்து கொடுத்து ஊற்றி கொடுத்த மாதிரியும் அதனால தான் செத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித முகாந்தாரமும் இல்லாமல் பேசுறாருன்னா ஏன் அவர் மீது மான நஷ்ட வழக்கு போடக்கூடாது? ஆர்எஸ் பாரதி அவர்களுக்கு என்ன ஒரு தைரியம் கேட்டீங்கன்னா, திமுகவை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க, அப்படி பேசினா மிரட்டுறது. இத்தனை நாளும் அப்படிதான் பயந்துட்டு இருந்தாங்க. இனி அப்படி விட போறது இல்லைங்க, 2ல 1 பார்த்துட்டு போறாங்க. அதனால ஆர்எஸ் பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் 1 கோடி ரூபாய் கொடுத்து தான் ஆக வேண்டும். அதை கொண்டு போயிட்டு கள்ளக்குறிச்சியில் ஒரு அமைப்பு தொடங்க போகிறோம், போதை மறுவாழ்வு மையம். அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி ரூபாயை கொடுக்க போகிறோம். இரண்டாவது, அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் குற்றம் செஞ்சிருக்கார் என்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடுக்க போகிறோம். அதனால் விசாரணை செய்து அவரை சிறையில் அடைக்க போகிறோம். விட போகிறது இல்லைங்க. இனி வந்து தொடர்ச்சியாக நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்களுக்கு சம்மன்னம் போகும். அதற்கு பிறகு ஆர்எஸ் பாரதி அவர்கள் தப்பிக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாருங்க. சரி, அண்ணாமலை சொல்ற மாதிரி ஆர்எஸ் பாரதி அவர்கள் அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வச்சாரா அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணுமா இல்லையா?
அதாவது இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து விட்ட பிறகு RS Bharathi அவர்கள் வந்து பேட்டியளிக்கிறார். முதல் விஷயம் அவர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து தாங்க மெத்தனால் வந்திருக்குது. பாண்டிச்சேரியில் யார் ஆட்சிங்க இருக்குது? பாஜக ஆட்சி தானே இருக்கிறது. அதெல்லாம் ஏன் அங்கிருந்து வந்திருக்க கூடாது? நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது? அதே மாதிரி மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் 20 வர மாதிரி இருந்ததுங்க. திடீர்னு அவர் வரலன்னு சொல்லிட்டாருங்க. இதுல ஏதாவது பின்புலம் இருக்குமோ? அதுவும் இல்லைங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது இப்ப நடக்குதுங்க. இந்த தருணத்துல கள்ளச்சாராய மரணங்கள் நிகழுதுன்னா அப்ப அண்ணாமலை அவர்களுடைய சதி வேலையா இருக்குமா இல்லையா? நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு கேட்டவர், சட்டப்பேரவை நிகழ்வுகள் நடக்குதுங்க. இந்த தருணத்துல கள்ளச்சாராய மரணங்கள் நிகழுதுன்னா இது பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்குன்னா இதுக்கு பின்னாடி ஏன் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு எதற்குமே சம்பந்தம் இல்லாம எல்லா விஷயத்தையும் ஒன்றுடன் ஒன்று முடிச்சு போட்டு இந்த கள்ளச்சாராய மரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்புவதாக RS Bharathi அவர்கள் பேசிப்பட்டார். ஒன்று, கள்ளச்சாராயங்களை தடுத்திருக்கணும், இல்லை குடிச்சவங்களையாவது காப்பாற்றிருக்கணும். ரெண்டுத்தையும் விட்டுடுச்சு திமுக அரசாங்கம். அதுலேயும் பட்டியலின மக்கள் தான் அதிகமாக பாதிப்படைஞ்சாங்க. அவங்க தான் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த மக்களுடைய கோபத்தை திமுக பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக அதை அப்படியே திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை மீது பழி போட்டார். இப்போ கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை செய்ததை நியாயப்படுத்தும் விதமாக இந்த கொலையை எந்த கட்சி செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, யார் மீது பழியை தூக்கி போடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதுமே வந்து திமுகவினர் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதில் சிக்கினது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலையிலும் பாஜக பின்னாடி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பாஜக தொடர்புபடுத்தி பேசுறாங்க திமுக காரங்க. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் பொறுத்து பொறுத்து பார்த்தவர் இனி விட மாட்டேங்க, களத்தில் இறங்கிட்டேன், கடைசி வரைக்கும் இந்த வழக்கை கொண்டு போனங்க. RS Bharathi அவர்கள் சொல்லுவார், சின்ன பையன் சொன்னார். என்ன சின்ன பையன் தானே, வரட்டும், அவர் கை ராசியான கையான், எத்தனையோ பேரை உள்ள தூக்கி போட்டிருக்காராம், அதனால எங்கிட்ட மோத வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ராசி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், வரட்டுங்க. RS Bharathi அவர்கள் வந்து நிச்சயமா உள்ள போவாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த திராவிடத்தையும் முடிக்கிறேங்க. இன்னைக்கு RS பாரதியுடைய பேச்சு எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆணவத்தையும் தாண்டி இது அட்டுழியங்கள் அரங்கேற்ற நிலைக்கு போயிடுச்சுங்க. இனிமே பொறுத்திருக்க முடியாதுங்க. இவருடைய வாயினுடைய அதிகம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, படித்தவன், குறிப்பா BA படித்தவன்லாம் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நாய் கூட தான் BA படிக்குது அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாரு. இரண்டாவது, யாராவது வழக்கறிஞர் ஆனா திராவிடம் போட்ட பிச்சைங்கிறாரு. யாராவது வக்கீலா படிச்சுட்டாங்கன்னா திராவிடம் போட்ட பிச்சைங்கிறாரு. அதனால தான் சொன்னேன், இந்த சின்ன பையன் என்ன பண்றான்னு பாரு, மொத்த திராவிடத்தையும் திமுகவும் RS பாரதியும் சோழி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசியிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். சரி, RS Bharathi மீது வழக்கு தொடுத்தாச்சு, அண்ணாமலை அவர்கள் முழுசா நடத்துவாரா, இல்ல திமுகவுடன் மோதி வெற்றி பெற முடியுமா? ஏன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் பல முறை ஆட்சியில் இருந்தாங்க. ஆனா அந்த தருணங்கள்ல ஜெயலலிதா அவர்கள் வந்து திமுகவினுடைய வழக்கறிஞர் அணியை மீறி அவங்களால எந்த வழக்கிலும் வெற்றி பெற முடியல.
ஜெயலலிதா அவர்கள் 2 முறை ஆட்சியை இழந்தாங்க. அதுக்கு காரணம் திமுகவினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய பலம். இன்னைக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பால் கனகராஜ் இருக்கார். அதே மாதிரி தமிழ்நாடு பிரிவு பாஜக வழக்கறிஞர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வணங்காமுடி இருக்கார். இந்த 2 பேரும் இந்த வழக்கை வேற லெவலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, திமுக வழக்கறிஞர் அணியை மீறி பாஜக வழக்கறிஞர் அணியானது வெற்றி பெறுமா, அது சாத்தியம் தானா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரிந்து சாத்தியம் தான் எனக்கு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்எஸ் பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறாரு, வெளி வந்து பேசுவார்னு பார்த்தேன். இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்கள் பேசவே இல்லை. ஏன்னா வக்கீல்கள் தான் பொதுவாக வந்து இந்த மாதிரியான வழக்குகளை தொடுப்பாங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு. ஆனால் அண்ணாமலை அவர்களே களத்தில் இறங்கியிருக்கிறாருன்னா டெல்லியினுடைய ப்ரெஷர் இல்லாமல், இல்லை டெல்லி போய் அந்த வேலையை பாரியா, அந்த ஆளுடைய வாயை மூடுங்கய்யா, அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் நம்ம வருமான வரி விட்டோ இல்லை அமலாக்கத்துறையை விட்டோ அப்படி இல்லைன்னா சிபிஐ விட்டோ அவர் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. அதனால அவருடைய வாயை அடக்கணும்னு வச்சுக்கேன், அவதூறு பேச்சுக்கு முட்டுக்கட்டை போடணும்னு வச்சுங்களேன், அண்ணாமலை நீ தான் களத்தில் இறங்கணும், இல்லை வேலைக்கு ஆகாதியா அப்படின்னு டெல்லியினுடைய ஆசீர்வாதத்தின் காரணமாகத்தான் நாங்கள் பார்த்துக்கிறோம் நீ போயா அப்படின்னு மேலும் தந்த தெம்பு காரணமாகத்தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆர்எஸ் பாரதிக்கு எதிராக களத்தில் வந்து இறங்கியிருக்கிறார். அதனால தான் ஆர்எஸ் பாரதியை பொறுத்த வரைக்கும் இது மேலிடத்தில் அமித்ஷாவுடைய அறிவுரை இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கியிருக்க மாட்டார். சரி, அவசரப்பட்டு வாய் விட வேண்டாம், இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பொறுத்திருக்கார் பொழுது இன்னும் அண்ணாமலையுடைய வழக்குக்கு பதிலளிக்கிற. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்பாக நோட்டீஸ் அனுப்பிச்சார், ஆர்எஸ் பாரதி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், 1 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆர்எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? பல தருணங்கள்ல அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை தப்பு தப்பா பேசியிருக்காரு. அப்படி தப்பு தப்பா பேசியிருக்க அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கணும். இரண்டாவது 2 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மான நஷ்ட வழக்கு போட போறேன், அதுக்காக அவர் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் நான் முதலமைச்சருடைய நிவாரண நிதி கொடுப்பேன். இந்த கள்ளச்சாராய விஷயத்துல திமுகவை இணைச்சு பேசியிருக்காரு அண்ணாமலை, அந்த அவதூறுக்காவது அந்த 2 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மான நஷ்ட வழக்கு போட போறேன், அண்ணாமலையுடைய டிஃபர்மேஷன் நோட்டீஸுக்கெல்லாம் நான் வந்து மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் வந்து நீதிமன்றத்துக்கு போறேன், அவர் எந்த நீதிமன்றத்தில் வேணா வழக்கு போட சொல்லு, நான் போய் அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்கள் அண்ணாமலையுடைய நோட்டீஸுக்கு பதிலளித்திருந்தார். அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கே பேசியிருப்பார். அவதூறு பேசினது ஆர்எஸ் பாரதி, நம்ம நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். ஆர்எஸ் பாரதிக்கு பின்னாடி வழக்கறிஞர் அணி இருக்கா இல்லையா, சரியான ஆலோசனை வழங்கினாங்களா இல்லையா, நாம தானே தப்பா பேசியிருக்கிறோம் அண்ணாமலையை, எதுக்குன்னு நாம போய் அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பணும், இது தேவையில்லாதானே, அமைதியா இருக்கிற மனுஷனை சொரிஞ்சு விடுற மாதிரி இல்லையா, எதுக்குன்னு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு அறிவுரை சொல்லாம ஆர்எஸ் பாரதி அவர்கள் தூண்டி விட்டுருக்காங்க. ரெண்டு ஒன்று பாத்துறனே, இந்த சின்ன பையனுடைய அதிரடி திமுக மொத்த சோழியை முடிக்க போதுனே அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டிருக்கிறாருங்க.
அதற்கு பிறகு திமுக கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு, மத்திய அரசாங்கத்திடத்துல ஒரு அனுமதி கேட்டிருக்குது. என்ன அனுமதின்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் படம் போட்ட கலைஞர் பெயரால் நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசாங்கமானது உடனடியாக அனுமதி அளித்திருக்கிறது. அதுக்கு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திமுக எந்த அனுமதி அரசாங்க ரீதியாக கேட்டாலும் மத்திய அரசாங்கமானது உடனடியாக அனுமதி அளித்திருதுங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் எல்லா அனுமதியும் வாங்கிட்டு மத்திய அரசாங்கமானது எதுக்கும் அனுமதி அளிக்கல, ஓர வஞ்சனை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பி போடுவாங்க. அதுதான் திமுகவுக்கு கைவந்த கலை. ஆனால் அரசாங்க ரீதியாக மத்திய அரசாங்கமானது எல்லா விஷயத்துக்கும் ஒத்துழைப்பு தரும். அந்த மாதிரி தான் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவுக்கு நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசாங்கமானது அனுமதி அளித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அண்ணாமலை இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கிறார். என்ன தெரியுமா? திமுக சொல்லுகின்ற பொய்யை இங்க இருக்கின்ற ஊடகங்கள் ரொம்ப பெருசா பேசுது. மத்திய அரசாங்கமானது திமுக என்ன கேட்குதோ அதற்கான அனுமதி அளிக்குது. இல்ல திமுகவுக்கு எதிராக திமுகவுடைய தவறுகளை மத்திய அரசாங்கம் சுட்டி காட்டுகின்ற போது அந்த தவறுகள் ஊடகத்தில் வரதில்லை. ஆனா திமுக சொல்லுகின்ற பொய் தான் ஊடகத்தில் வருது. ஆனா ஊடகம் ஒட்டுமொத்தமாக கரப்ட் ஆகி போய் கிடக்குது, திமுகவுக்கு அடிமையா இருக்குது. அதனால இந்த ஊடகத்தை மீறி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் கேட்கறதுக்கு அனுமதி அளிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்ல வர்றார். ஆனா அதிமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அட போயா, இந்த சந்திரபாபு நாயுடுவையும் நம்ப முடியாது, அதே மாதிரி வந்து நிதிஷ்குமார் அவர்களையும் நம்ப முடியாது, எப்ப வேணுமானாலும் காலை வாருவாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் 21 எம்பிக்கள் இருக்கிறாங்க. அதனால திமுகவை தாஜா பண்ணி கூட்டு பிடிச்சி வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு ஆபத்து வருகின்ற போது திமுக காப்பாற்றும் அப்படின்றதுக்காக தான் ஊழலின் மண்ணை சர்க்காரியா கமிஷனால் ஆட்சி கலைக்கப்பட்டவர், அதுவும் இல்லாம குடியை கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குட்டுசோறு ஆகினவர். இப்படி கலைஞருக்கு மறுபக்கம் இருக்கின்ற பொழுது ரெண்டாவது சித்தாந்த எதிரி, திராவிடம் இல்லாத தமிழகம், இப்படிலாம் பாஜக பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அதே கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் விடுவதற்கு அனுமதிக்கணும் என்ன காரணம்? ஒரு காலத்துல எப்படி வாஜ்பாய் கவர்மெண்ட்டை காப்பாத்திச்சோ இந்த திமுக, அதே மாதிரி இப்போ நம்ம மோடியுடைய கவர்மெண்ட்டை காப்பாற்ற முடியா, அதுக்கு தான் நாணயத்துக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ரகசிய கூட்டு இருக்கியா இந்த பாஜகவுக்கும் திமுகவுக்கு அப்படின்னு அதிமுக காரங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது செல்வ பெருந்தகை அவர்கள், காலையில நம்ம வீடியோ வெளியிட்டு இருந்தோமா, அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா, செல்வ பெருந்தகை அவர்கள் நடப்பு காலத்துல சமுதாயத்துல என்ன உலாகிட்டு இருக்குது, அவரு லண்டன்ல கல்லூரி கட்டினது, ரெண்டாவது ஆர்பிஐல பியூனா இருந்தவர் இன்னைக்கு எவ்வளவு சம்பாரிச்சிருக்கிறாரு, அதே மாதிரி ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல அவரை கைது செய்ய வராங்கன்னு சொல்லிட்டு கீழே குதிச்சு காலை உடைச்சிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு பட்டியலிட்டுட்டாருங்க. மோதி பார்த்து விடலாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய செல்வ பெருந்தகைக்கு எதிராகவும் களத்தில் இறங்கியிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். ஏன்னா இப்படிதான் அரசியல் பண்ணணும், அடுத்தவனை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமான முறையில் அவங்கள அணுகுவோம், ஜனநாயக பண்பை கடைப்பிடிப்போம். அவன் பாட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான், அதை வாங்கினே இருக்கணுமா? இல்லை, ஒவ்வொருத்தராக வந்து சட்டத்தின் மூலமாக காலி பண்ண முடிஞ்சாதான் அரசியல் பண்ண முடியும்னா அப்படி அப்படி அரசியல் நான் பண்றேனே, உடனே பார்த்துலாம் ஒரு கையை, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகைக்கு எதிராகவும் களத்தில் இறங்கியிருக்கின்றார். RS பாரதிக்கு எதிராகவும் களத்தில் இறங்கியிருக்கின்றார். ஏன்னா RS பாரதிக்கு எதிராக இது வரைக்கும் யாரும் வழக்கு தொடுத்ததே கிடையாதான். அதே மாதிரி திமுக எதிராக நிறைய பேர் வழக்கு தொடுத்ததே கிடையாதான், ரொம்ப பயந்தாங்களாம். ஆனா இந்த பூனைக்கு நான் மணி கட்டுறேன். RS பாரதியினுடைய பேச்சு அட்டுழியங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது, சரி அதுக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தொடர்ந்து வழக்கை நடத்துவோம், 1 கோடி ரூபாய் அவர்கிட்ட வாங்குவோம், கள்ளக்குறிச்சியில தருவோம், அவரை சிறைக்கு அனுப்புவோம், தண்டனை வாங்கி தருவோம், அவர் வயதெல்லாம் ஒரு பொருட்டாக கருத்துல கொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் அதிரடி காட்டியிருக்கிறாருங்க. சரி, திமுகவுக்கு எதிராக அதுவும் சட்டப்பூர்வமாக போராடி வெற்றி பெற்றவர்கள் குறைவு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பல பாஜக காரியதரிசிகளை வந்து திமுக கைது பண்ணுகின்ற போது களத்தில் இறங்கி வேகமாக வெளியே கொண்டு வருது பாஜக. அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இணையாக வழக்கறிஞர் அணியானது பாஜக இருக்கிறது. அதனால இன்னைக்கு திமுகவை ஜெயிக்கக்கூடிய சட்டப்பூர்வமான பலமானது பாஜக வந்திருக்குது. கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் இந்த வழக்கில் ஜெயிப்பார் என்று சொல்றாங்க. எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.